எல்லாருக்கும் வணக்கம். Gobu sithar சேனல் பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஒரு முக்கியமான தகவலை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக வந்திருக்கேன் நான் இன்றைக்கி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குளியல் முறை, குளிக்கிறதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள், பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. அது வந்து என்னென்னா, இன்றைக்கி நம்ம நம்ம வந்து இந்த குளிக்கிறதுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு டவலாவது கட்டிக்கிட்டு குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு முறை. இது நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல. நம்ம ஒரு ஒரு பாத்ரூம்குள்ளே தானே குளிக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிர்வாணமாக குளிக்கிறாங்க நிறைய பேர். ஸோ இந்த நிர்வாண குளியல் வந்து என்ன பண்ணுன்னா, நம்ம நம்ம நம்மளை சுற்றி வந்து ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை வந்து க்ரியேட் பண்ணி விட்டுரும். அது என்னென்னா, நம்ம இப்போ நம்ம நம்ம உடம்புல இருக்கிற அந்த நல்ல தேவதைகள், நமக்கு வந்து கெட்டது செய்யக்கூடிய தேவதை எல்லாமே இருக்கும். இப்போ வந்து உடம்புல வந்து நல்ல ரத்தம்னு ஒன்று இருக்கும்போது கெட்ட ரத்தம்னு ஒன்று இருக்கும். நல்ல விஷயம்னு வயிற்றுல இருக்கும்போது மலம்னு ஒன்று, தப்பான ஒரு கெட்ட விஷயம் ஒன்று இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம உடம்புல வந்து சேர்ந்தே மிக்சிங் ஆகி நல்லது கெட்டது எல்லாம் கலந்தது தான் இன்றைக்கி நம்மளோட ஹியூமன் பாடி, உடம்பு. ஸோ இது வந்து என்னென்னா, அந்த நிர்வாணமாக குளிக்கும்போது அந்த ஸ்ரீதேவி வந்து நம்மளை விட்டு விலகிரும் அப்படின்றாங்க. இப்போ கெட்ட விஷயத்துக்கு வந்து மூதேவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நல்ல விஷயத்துக்கு ஸ்ரீதேவின்னு சொல்கிறோம். இந்த ஸ்ரீதேவி, இந்த மகாலட்சுமி, இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயம். ஸோ அந்த அந்த தேவதைகள் வந்து நம்மளை விட்டு விலகி போயிருமா, அதை நம்ம இப்படி இருக்கிறத பார்க்க சகிக்காமல் போயிருமா. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறது, குளிக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஒரு ஒரு துணியாவது நம்மளை கட்டிக்கிட்டு குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த நிர்வாண குளியலை தவிர்த்துருங்க. அப்படி தவிர்த்துட்டாலே நமக்கு நமக்கு நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக மாறும். ரெண்டாவது, நம்ம குளிக்க ஆரம்பித்தோன்னா நம்ம உடம்புல இருக்கிற அந்த தேவதைகள் எல்லாம் தனியாக வந்து நின்றுட்டு இருப்பாங்களாம். ஸோ நம்ம எப்போ வந்து குளியலை முடிச்சுட்டு துவட்டுறோமோ, அதாவது துணியில் துடைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த துவட்டும் போது எந்த இடத்துல முதல்ல நம்ம துவட்டுறோமோ அந்த இடத்துல தான் வந்து அந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு, அதாவது ஸ்ரீதேவி நல்ல சக்திகள் வந்து ஃபஸ்ட்டு உட்காராது, அது தனியாக இருக்குமா. இந்த மூதேவி இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் நம்மளை சுற்றி இருக்கிற நெகட்டிவ்ஸ் வந்து ஃபஸ்ட்டு அதுதான் வந்து உட்காருமா. ஏன்னா எப்போயுமே வந்து நல்லது பொறுமையாக இருக்கும், கெட்டது தான் உடனே சீக்கிரமாக வந்து அடிக்கும், அட்டாக் பண்ணணுவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த கெட்ட தேவதைகள் வந்து ஃபஸ்ட்டு வந்து உட்காருமா. அப்போ இப்போ எடுத்தோன்னா நம்ம முகத்தை குளிச்சிட்டோம், குளிச்சோன்னா டவலை எடுக்கிறோம், எடுத்து முகத்தை துவட்டுறோம்னு வைங்களேன். இந்த முகத்தை துவட்டும் போது ஃபஸ்ட்டு முகத்தில் வந்து உட்காந்துருமா. அப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போனாலோ இல்லை வெளியே வந்தாலோ என்னாகும், இவன் மூஞ்ச பாரு, எப்போ பார்த்தாலும் தூங்கி விழுந்த மாதிரியே இருக்குது, போடா தரித்திரம் பிடிச்சவன அப்படின்ற மாதிரி ஒரு பேச்செலாம் நம்ம காதில் கேட்போம். ஸோ இது இது வந்து அன்றைக்கி நம்ம தெரியாமல் முகத்தை தொடச்சிருப்போம். அதே மாதிரி தலையை தோட்டுறோம்னு வைங்களேன், நம்ம எங்கே போனாலும் ஒன்று தலையில் அடிபடும், இல்லை தலையில் காக்கா பேலும், இல்லை ஏதோ ஒரு விஷயம் தலையில் நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு அருவருப்பாகவே அந்த மண்டை இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா நடக்கும். நமக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா நடக்காது. எப்பயுமே வந்து குளித்த உடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு துடைக்கிறது முதுகை தொடைங்க. ஸோ இந்த கெட்ட சக்திகள் மூதேவி இவங்கெல்லாம் வந்து முதுகில் வந்து உட்காந்ததுக்கப்புறம் முதுகில் உட்காந்துட்டா பிரச்சனை இல்லை, அது வந்து பின்னாடி இருக்கும். முன்னாடி நம்மளை நடத்தக்கூடியது, நமக்கு வழி நடத்தக்கூடியது அந்த ஸ்ரீதேவியோ இல்லை முகத்தில் அந்த ஸ்ரீதேவி கலை இருந்தால் தான் அது வந்து அன்றைக்கி பொழுது வந்து நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. அதனால் முதல்ல வந்து முதுகை தொடச்சிட்டு ரெண்டாவது வந்து முகம் மற்றதெல்லாம் வந்து தொடச்சிக்கோங்க. அப்போ அந்த ஸ்ரீதேவி கலை, அப்போ அவரை பாருப்பா எவ்வளோ கலையாக இருக்கார், இப்போ நான் இல்லையா கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கிறேன்னு, அந்த மாதிரி அவரை பாருப்பா எப்போயோ எப்போயுமே ஒரு மாதிரி கலையாக இருக்காருப்பா, அந்த அம்மாவை பாருப்பா எப்பவுமே லக்ஷ்மி கடாட்சமாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். இது எல்லாருக்குமே வந்து நான் கேட்டுக்கிறேன், இந்த இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம நம்ம வாழ்க்கையில் நம்ம நம்ம அன்னன்னைக்கு இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் நமக்கு வந்து விட்டு விலகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதாவது ஒரு ஒரு எத் ஒரு பைப்பில் தண்ணி வருதுன்னு வைங்களேன், ஒரே ஒரு சின்ன முடியோ இல்லை சோப்போ அடைச்சிக்கிச்சுன்னா மொத்த விஷயமும் அப்படியே டம்ப் ஆகி நிற்கும். ஸோ இது எடுத்தால் தான் இந்த ஒரு சின்ன விஷயத்தை எடுத்தோன்னா மொத்தமும் கட கட கடன்னு ஓடிடும். ஸோ இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள் தேங்கி நிற்கிதுன்னு வைங்க, இந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்தை மாற்றினோம்னாலே நம்ம லைஃப்பில் வந்து நிறைய மாற்றங்கள் வரும். என்ன அதாவது என்னை தேடி வரவங்க நல்லா இருக்கணும், இது எப்பயுமே வந்து என்னோடய ஆசை, என்னோடய வேண்டுதல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற விஷயங்களையும் கேட்டு அது மூலியமாக நல்லா இருக்கிறதும் மக்கள் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். இது இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்களும் சந்தா சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு நானும் சந்தோஷமாக இருப்பேன். நன்றி, வணக்கம்.